காவல்துறை வேகமா கழட்டி விடுங்க பிஸ்மி.
அவர் ஏதோ போக சொன்னாரியா?
கொஞ்சம் விலகி அப்படியே வேகமா வாங்க. பின்னாடி ஒரு டாடா ஏசி ஒண்ணு வருது பாருங்க.
எப்பா இந்த பிஸ்மி வண்டிக்கு விடுங்க. எப்பா இந்த பிஸ்மி வண்டிக்கு வழி விடுங்கப்பா. இந்த மேடைக்கு வடக்கு புறமா இருக்க டூ வீலர் எடுங்க. மாடு மொத்தமா விட்டாங்கன்னா டூ வீலர்லயே அடிங்க. இறக்கி உள்ள நிப்பாட்டுங்க. மேடைக்கு வடக்கு புறமா இருக்க புல்லட்டு ஸ்பிளண்டரு இந்த வண்டியெல்லாம் இறக்கி உள்ள நிப்பாட்டீங்கன்னா மாட்டுக்கு இடையூறு இல்லாம இருக்க.
முருகனே ராமா கொஞ்சம் போங்க, டாடா ஏசில கொஞ்சம் ராமா அழுத்தி போய்க்காங்க.
எப்படிலாம் எடுக்க வேண்டியது இருக்கு பாரு.
அழுத்தி வாங்க,
ஆ காப்புண்ட. ஆ
போயிருங்க, கொஞ்சம் வேகமா போயிருங்க. மாடு ரொம்ப பைக் வண்டி கொஞ்சம் நடுவோட்லயே
ஆமையா.
பெரிய அட்வான்ஸா போய் திரும்பிக்காங்க.
Slow slow.
கொண்டிருக்கும் புள்ளிமான் மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகள் முதல் சுற்று. முதலாவதாக பாலூத்து, இரண்டாவதாக சிறப்பாறை, மூன்றாவதாக பெருமாள்பட்டி, நான்காவதாக கேக்கப்பட்டி, ஐந்தாவதாக சுருளிப்பட்டி, ஆறாவதாக சிறைப்பாறை, ஏழாவதாக சிறைப்பாறை எண்டிப்பட்டி, எட்டாவதாக ஓடைப்பட்டி எண்டிப்பட்டி. அண்ணே ரோடு மலை ரோடு பார்த்து ஓட்டிக்காங்க. சாரதிகள் கவனத்திற்கு லெனின் என்ன சென்றால் என்ன பார்த்து கொஞ்சம் கவனமா ஓட்டிக்காங்க.
பையா பையா போட்டு
மலை ரோடு. தற்சமயம் முதலாவதாக கொடியை நோக்கி இ லோகேஸ்வரி பெருமாள் பட்டிக்கு பெருமை சேர்த்து வண்டி போட்டு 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 அரசு வண்டி போட்டு அரசு வண்டி போய்கிட்ட அரசு வண்டி போட்டு அப்படியே போயிட்டே இருந்தேன் போயிட்டே இருந்தேன்.
ஸ்லோ.
17 வண்டிகளில் முதலாவதாக பெருமாள் பட்டி, பெருமாள் பட்டி, இரண்டாவதாக பாலூத்து, மூன்றாவதாக சுரேஷ் சுப்பிரமணி கே கே பட்டி, நான்காவதாக சுருளிப்பட்டி, ஐந்தாவதாக சிறைப்பாறை, ஆறாவதாக ஓடைப்பட்டி எண்டிப்பட்டி.
ஸ்லோவாடா.
தற்சமயம் முதலாவது வானே அன்பா சொல்ற மலையில முதல் இடத்தை பிடிப்பதற்கு சுரேஷா, லெனினா, சுரேந்திரா, பிரதீபா, தெய்வமா.
கேமரா நினச்சிப்படாதீங்கடா.
கடுமையான போராட்டம். இங்க பாரியா 3 வரிசையா.
Slow slow.
கேமராக்காரனே கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம் பிறகு முதலாவதாக சுருளிப்பட்டிக்கு பெருமை சேர்க்கிறார் ரஹீம் ராவுத்தர். ரஹீம் ராவுத்தர் அதை ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி துணை சாரதி வினேஷ். இரண்டாவதாக பாலூத்துக்கு பெருமை சேர்த்திட ரோகன் கே ரவி சரண்யா.
போறான் ஓரம் ஓரம் ஓரமா நிப்பாட்டு. ஸ்லோவா போ, அப்படியே போட்டு.
மூன்றாவதாக பெருமாள்பட்டி இ லோகேந்திரன். நான்காவதாக கே கே பட்டி ஒத்தவண்டி ஓ நவீன்குமார் இணைந்து அஜித். அதை போட்டு போட்டு அலசு வண்டி போட்டு அலசு வண்டி ரைட்டா போட்டு இந்த மாதிரியா பல்லாப்பழத்துல ஈ மொத்த மாதிரி ரோட்டு முழுக்க கம்பு கொம்பு தலையா தெரியுது பாரியா.
லே இங்கே பார்த்து வாங்கடா, என்னங்கடா.
காலைல நேர பொழுதில கொட்டும் மழையிலும் விடாது காட்சியா. சுருளி பட்டிட்டு சுருளி அறிவிச்சாலையே புள்ளிமான் புள்ளிமான் முதல் சுற்று 17 வண்டிகா. முதல் இடத்தை பிடிப்பதற்கு தெய்வமா சென்றாயனா மலைசாமியா வினிதா. கடுமையான போராட்டம் இருக்கு.
ஸ்லோ ஸ்லோ
முதலாவதாக பாலூத்துக்கு பெருமை சேர்க்கிறார் ரோகன் கே ரவி சரண்யா இணைந்து அதை ஓட்டி வருகின்ற சாரதி சென்றாயன். இரண்டாவதாக சுருளி பட்டிக்கு பெருமை சேர்க்கிறார் ரஹீம் ராவ் கம்பமா கம்பம் ரஹீம் ராவ் சார்.
அப்படியே லேசா அந்த பக்கம் போ. அந்த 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 மாடு கடந்தாலும் அந்த பக்கம் போய்க்க, மாற்றிக்க போய்க்க.
அது ஓடி வராத நின்றுக்கா. ரெடியனா ரெடியனா கப்பை கொடுத்து உதவி பண்ணினா வாய போட்டு விட்டுருவோம்.
போட்டு போட்டு மாடை மட்டும் பார்த்துக்க.
மறுபடியும் ஓனகட்டி நின்றுக்கா போன விட்டுருவேன். சாரதி வண்டிருக்கும் புள்ளிமான் மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் சுற்றில் முதலில் கொடியை நோக்கி பாலூத்துக்கு பெருமை சேர்க்கிறார் பாலூத்து ரோகன் கே ரவி சரண்யா.
ஸ்லோவா போடா, ஸ்லோவா போடா.
அதை ஓட்டி வருகின்ற சாரதி சென்றாயன். ஒதுங்க ஒதுங்க ரோடெல்லாம் அகலமா விட்டு பாருங்க, வேடிக்கை பாருங்க. இரண்டாவதாக கம்பம் ரஹீம் ராவு சார். மூன்றாவதாக யாரு அன்பு ஓட்டி வர சிவா ஓட்டி வர்றது கே எம் சிவா. கவிவசந்த் இணைந்து ஜீவா. மூன்றாவதாக 16வது வண்டியிலிருந்து மூன்றாவதாக
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ
கேஎம்பட்டி ஒச்சாத்தவர் நினைவாக பிரதீஸ்வரர். அதை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன். நான்காவதாக ஏஞ்சிப்பட்டி பவிவசன் இணைந்து ஜீவா. அதை ஓட்டி வருகின்ற சாரதி கேஎம்பட்டி ஜீவா. ஐந்தாவதாக சிறைப்பாறை அர்ச்சினை இணைந்து தரணி ஏஞ்சிப்பட்டி. அதை ஓட்டி வருகின்ற சாரதி பிரதீப். கடுமையான போராட்டம் தான். 5 வண்டிகள் முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு பாலூத்துக்கு பெருமை சேர்க்கிறார் ரோகன் கே ரவி சரண்யா. அதை ஓட்டி வருகின்ற சாரதி சென்றாயன். இரண்டாவதாக கம்பத்திற்கு பெருமை சேர்க்கிறார் ரஹீம் ராவுத்தர் ரஹீம் ராவுத்தர். அதை ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். மூன்றாவதாக கே எம் பட்டிக்கு பெருமை சேர்க்கிறார் ஒச்சாத்தவர் நினைவாக பிரதீஸ்வரன்.
போட்டேன்.
அதே முன்னாடி வந்துக்காங்க. ஒச்சாத்தவர் நினைவாக பிரதீஸ்வரன் பிரதீஸ்வரன். அதை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன்.
கடுமையான போராட்ட பிறகு கடைசி நம்பர்ல இருந்து முதல் இடத்தை பிடிப்பதற்கு KM பட்டிக்கு பெருமை சேர்க்கிறார் ஒச்சாத்தேவர் நினைவாக பிரதீஸ்வரன். அதை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன். இரண்டாவதாக கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு சென்றாயனா சந்திரனா, மலைசாமியா ஈடியா, தெய்வமா வினிதா, பிரதீபா சிவாவா? கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு 5 வண்டிகள் கொடியை நோக்கி 5 வண்டிகள் முதல் இடத்தை பறிப்பதற்கு. புள்ளிமா முதல் சுற்றில் 17 வண்டிகளில் 5 வண்டிகள் தனியாக கொடியை நோக்கி.
ஸ்லோ.
அண்ணா தயவு செய்து அட்வான்ஸா போய் திரும்பிக்காங்க.
அந்த பக்கம் ஸ்லோ ஸ்லோ.
கொடியை பார்த்தாச்சு அட்வான்ஸா. கடைசி நம்பர்ல இருந்து முதலில் கொடியை நோக்கி KM பட்டிக்கு பெருமை சேர்த்திட ஒச்சாத்தேவர் நினைவாக பிரதீஸ்வரன். அதை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன்.
போட்டோம்.
இரண்டாவதாக பாலூத்துக்கு பெருமை சேர்த்திட ரோகன் கே ரவி சரண்யா. அதை ஓட்டி வருகின்ற சாரதி சென்றாயன். மூன்றாவதாக கம்பம் மாநகருக்கு பெருமை சேர்த்திட ரஹீம் ராவுத்தர். அதை ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வா. நான்காவதாக வேண்டிப்பட்டி பவிவசன் இணைந்து ஜனனி. அதை ஓட்டி வருகின்ற சாரதி KM பட்டி சிவா. ஐந்தாவதாக
கொடி வந்துருச்சா?
பிரதி போட்டு வர மாதிரி சிறைப்பாறை அஸ்வினி இணைந்து ஜனனி.
லே கொடி வந்துருச்சாடா? லேசா ஸ்லோவா பின்னாடி வர்றா.
அதை ஓட்டி வருகின்ற சாரதி பிரதீப்.
கொடியை பார்த்து வேகமா ஓட்டணும், பின்னாடி வா.
5 வண்டிகளையா கொடியை நோக்கி 5 வண்டிகள் புள்ளிமான் முதல் சுற்று.
பையா போ. ஓய்
வேகமா போய் கொடி சுத்திக்கிறேன். வேகமா போனேன், நீ போன போயிடுறேன். கடைசி நம்பர்ல இருந்து முதலாவதாக KM மட்டிக்கு பெருமை சேர்த்திட ஒச்சாத்தேவர் நினைவாக பிரதீஸ்வரர்.
பையா போ.
அதை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன். இரண்டாவதாக பாலூத்து, மூன்றாவதாக கம்பம், நான்காவதாக வெண்டிப்பட்டி, ஐந்தாவதாக சிறைப்பாறை வெண்டிப்பட்டி இணை பிரதீஸ்வரர்.
கொடியை பார்த்துக்கடா.
அதை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன். இரண்டு போ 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 போய்க்க. நீங்க எங்க ஸ்பீடு எடுத்தீங்களோ அங்க போய் நிப்பாட்டிக்காங்க.
டேய்
திரும்பி அடிகால் வச்சு வரும். கொடி திரும்ப நல்ல வரத்து போயிருந்தேன். வண்டியை மட்டும் பார்த்து போயிட்டே இருந்தேன். எதிர் வண்டி கவனம். கொடியை நோக்கி 5 வண்டிகளையா கடுமையான போராட்டம்யா. 5 வண்டிகள் கொடியை நோக்கி. கடைசி நம்பர்ல இருந்து முதலில் கொடியெடுத்து முதல் இடத்தை தனக்கோ எனக்கு. போ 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 அளவுக்கு வண்டி போ. போ விஜயண்ணே என்னண்ணே போய்க்கேன்னு சொன்ன. போன போன திரும்புவாடி இறக்கம்னே, திரும்புவாடி இறக்கம். எதிர் வண்டி கவனம் சந்திரா, எதிர் வண்டி கவனம். லே ஓட்டாடி எதிர் வண்டி வந்தா பிடிச்சு நிப்பாட்டிக்க. கொடிக்கு போற வண்டி போனே போனே ஒதுங்கி நிப்பாட்டிக்க. நல்லா போற மாடு நிப்பாட்டிக்க, நின்றுக்க சந்திரா, நிப்பாட்டி விடியா.
டேய் ஒதுக்கிடா.
நல்லா போறது வந்து மாடு விட்டு.
17வது இடத்தில் இருந்து முதலில் கொடியெடுத்து முதல் இடத்தை தனக்கே என.
ஓரம் ஓரம் ஓரம்டா.
ஏய் நிப்பாடியா கருப்பு வச்சு நின்றுக்க சொன்னா கேளு. போ போ போ, அளவு சொல்லி போய்க்கா. அண்ணா இறக்கம், அளவு சொல்லி இறக்கம், போய்க்கா போய்க்கா.
நிப்பாட்டு நிப்பாட்றா.
17வது சீட்டில் இருந்து முதலில் கொடியெடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமை அல்ல KM பட்டிக்கு பெருமை சேர்க்கிறார்.
போட்டு
பிரதீஸ்வரன் பிரதீஸ்வரா அதை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரா துணைச்சாரதி வீடு. இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தன்னைக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமை ஆளா KM பட்டிக்கு பெருமை சேர்க்கிறார். பிரதீஸ்வரன் பிரதீஸ்வரா அதை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரா கடைசி சீட்டிலிருந்து முதலில் கொடியெடுத்து முதலாவதாக, இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
ஓரம் ஓரம்.
கடுமையான போராட்டம் பிறகு இரண்டாவதாக திரைப்பாறை ஹச்சினி இணைந்து கணனி ஏற்றிப்பட்டு அதை ஓட்டி வருகின்ற சாரதி பிரதீப். மூன்றாவதாக நூற்றுக்கு பெருமை சேர்க்கிறார் ரோகன் கே ரவி கரஞ்சா அதை ஓட்டி வருகின்ற சாரதி சென்றாயர். மூணாவது
ஓ போ முன்னாடி வாழை பார்த்து குறுக்க மறுக்க ஓடியாருவாங்க. ஏய் டேய் போட்டு.
17வது சீட்டிலிருந்து முதலில் முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக பட்டிக்கு பெருமை சேர்க்கிறார்.
ஐயா பையா போட்டு போட்டு.
இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். இரண்டாவதாக மதி வந்தன் இணைந்து ஜீவா, அதனை ஓட்டி வருகின்ற சாரதி சிவா.
பையா பையா
இரண்டாவது மூன்றாவது கடுமையான போராட்டம். திரைப்பாறை கட்சியே ஒதுங்கலையா? மாடு சமஜாயில வந்துருக்கீங்க, எப்படி நீங்க ஓரம் மறைக்கிறீங்க? ஒதுங்கிட்டாங்க மாடு விலையை முறை.
பையா பையா
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக கடுமையான போராட்டம் சம மேற்கால இரண்டாவது மூன்றாவது எங்களுக்கு மைக் வண்டிக்கு முன்னாடி போற மாடு முதல் மாடு.
ஸ்லோ. ஏன போகுது அந்த மாடு?
17வது சீட்ல இருந்து முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மைக் வண்டிக்கு முன்னாடி போறது முதல் மாடு KM பட்டிக்கு பெருமை.
சரி பையா போ, பையா போ, பையா போ.
காரு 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 இடதுபுறம் காரு ஏறிக்க, சம மேற்கால வந்து ஏறிக்க. இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். அண்ணே அன்பா சொல்றேன், அப்படியே பைக்கு நிப்பாட்டிக்காங்க.
Slow slow.
அண்ணே இந்த மலையில இருக்கிற வெட்டியா வரைக்கும் வாங்கினேன், மாடு நல்லா வருது. பஸ் வலதுபுறம் பஸ் சிவாண்ண சிவாவா பிரதீபா ஆனந்தா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக சிறைப்பாறை ஹர்ஷினி தனனி எட்டிப்பட்டி இணைந்து அதை ஓட்டி வருகின்ற சாரதி பிரதீப். மூன்றாவதாக எட்டிப்பட்டி பவி வசந்த் இணைந்து ஜீவா, அதை ஓட்டி வருகின்ற சாரதி KM Patti Siva, துணை சாரதி சூர்யா.
அந்த மாடு ஏன போகுது?
நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு
போ.
எது இல்லையா? சிவா ஓடுற மாதிரி எட்டிப்பட்டி பவி வசந்த் போட்டாங்க. ஓடைப்பட்டி பாண்டி அம்பலமா? உங்க இஷ்டத்துக்கு பேர மாதிரி இருங்க. ஓடைப்பட்டி கடுமையான போராட்ட பிறகு மூன்றாவதாக ஓடைப்பட்டி பாண்டி அம்பலம் நினைவாக சென்றி கண்ணன், அதை ஓட்டி வருகின்ற சாரதி KM Patti Siva. பிரதீபா சிவாவா? முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி சரியா 17வது சீக்கிரம் முதலில் கொடியெடுத்து முதல் இடத்தை சரியா போற மாடு
நடந்து கொண்டிருக்கும் இந்த புள்ளிமான் சுற்று முதல் சுற்றில் 17 வண்டிகள். 17வது நம்பர் இருந்தது. முதலில் கொட்டி எடுத்து முதலாவதாக தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் தேனி மாவட்டம் KM ஒச்சாத்தேவர் நினைவாக பிரதீஸ்வரன். அதை வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி KK சந்திரன் சிறப்பாறை ஈடி. கிட்டத்தட்ட 500 மீட்டர் வித்தியாசத்தில் தனியா KM பெருமை சேர்த்துனா KM ஒச்சாத்தேவர் நினைவாக
மூன்றாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். மாடு குத்திடாத.
ஓர ஓர ஓர.
இன்ற சாரதி சங்கிலி, துணை சாரதி ரமேஷ், ஐந்தாவதாக என்டிப்பட்டி முருகன், ஆறாவதாக கம்பம் ரஹீம் ராவுத்தர், ஏழாவதாக பாலூத்து ரோகன் கே ரவி சரஞ்சா.
ஏய், இங்க பார்த்து வாங்கடா.
சிவன் போட்டுருக்கோம் பாரு. கிருஷ்ணா.